தனது மாற்றுத்திறனாளி கணவருக்காகவும் இரு பெண் குழந்தைகளுக்காகவும் ஆட்டோ ஓட்டுநராக உருவெடுத்த தென்காசி பெண் மர்ஜானின் வாழ்க்கை கதையை விவரிக்கிறது இந்த காணொளி. தென்காசி மாவட்டம் வடகரை பகுதியைச் சேர்ந்தவர் மர்ஜான். இவரது கணவர் சையது சுல்தான் ஓர் மாற்றுத்திறனாளி ஆவார். சையது சுல்தான் மாற்றுத்திறனாளி என தெரிந்தும் அவருக்கு வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு மர்ஜான் அவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியருக்கு இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளனர். இருவரும் இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியாக நடத்தி வந்த நிலையில் சில ஆண்டுகளுக்கு முன்பு சையது சுல்தான் சாலை விபத்து ஒன்றில் சிக்கினார். இவ்விபத்தால் சையது சுல்தான் முற்றிலும் நடக்க முடியாத நிலைக்கு ஆளானார். அந்த சமயத்தில் மருத்துவமனை சென்று வருவதற்காக மர்ஜான் ஆட்டோவை சவாரிக்கு அழைத்த போது சையது சுல்தானின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு பலரும் அவரை வண்டியில் ஏற்ற மறுத்துவிட்டனர். இதனால் பெரிதும் மனமுடைந்த மர்ஜான் தானே சொந்தமாக ஆட்டோ வாங்கி தனது கணவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல முடிவெடுத்தார். இதற்காக முறைப்படி ஆட்டோ ஓட்ட கற்றுக்கொண்டு பின்னர் கடன் வாங்கி ஆட்டோ வாங்கிய மர்ஜான் தனது சொந்த ஆட்டோவில் யார் தயவுமின்றி கணவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று வந்துள்ளார். நாளடைவில் முழு நேர ஆட்டோ ஓட்டுநராக மாறிய மர்ஜான் தென்காசி நகரின் முதல் பெண் ஆட்டோ ஓட்டுநர் என்ற பெருமையும் பெற்றார். கணவரின் மருத்துவ தேவைக்காக வாங்கப்பட்ட ஆட்டோ குடும்பத்தின் வாழ்வாதாரத்திற்கும் பெரும் உதவியாக இருந்து வருகிறது என்கிறார் மர்ஜான். கடந்த எட்டு வருடங்களாக தென்காசி சுற்றுவட்டார பகுதிகளில் ஆட்டோ ஓட்டி அதன் மூலம் கிடைக்கும் வருமானத்தில் தனது மாற்றுத்திறனாளி கணவரை கவனித்துக் கொள்வதோடு தனது இரண்டு பெண் குழந்தைகளையும் படிக்க வைத்து வருகிறார் மர்ஜான்.
நமக்கு வந்து ஆட்டோ முக்கியமாக தேவைப்படுது. பஸ்ஸில் வந்து அவங்க ஏற இறங்க முடியாது, நடமாட்டம் கிடையாதுனால பஸ்ஸில் ஏறி இறங்க ச சங்கடம்னு சொல்லிட்டு சிரமம் அப்படிங்கிறதுனால ஆட்டோ ஓட்டி படித்து இப்போ எட்டு வருஷமாக நான் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன் சார். மற்றபடி ஆட்டோ ஓட்டுறதுனால எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது சார். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து மக்களை ரொம்ப சம்பாத்தியம் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஆட்டோ ஓட்டி பணத்தை சம்பாத்தியம் பண்ணதை விட மக்களை சம்பாத்தியம் பண்ணி வச்சுருக்கேன். முக்கியமாக விவசாயிகளுக்கு நான் வந்து என் ஆட்டோவில் ஃப்ரீயாக தான் கூட்டிகிட்டு போவேன். விவசாய வேலை பார்க்குறவங்களுக்கு முக்கியமாக நான் வந்து பைசா வாங்கவே மாட்டேன். விவசாயத்துக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். மற்றபடி அவங்கள்ட்ட பைசா வாங்காமல் நான் அவங்கள ஃப்ரீயாக கூப்பிட்டு போவேன். மற்றபடி இந்த ஸ்கூல் பசங்களை வந்து ஸ்கூல் விட்டு நிற்கையிலையோ இல்லை ஒரு அர்ஜென்ட்டாக போவேலே நான் வந்து ஸ்கூல் பிள்ளைங்களையும் வந்து ஃப்ரீயாகவே கூப்பிட்டு போவேன், பைசா வாங்க மாட்டேன். சிலவங்க பஸ்ஸை பார்த்தா கூட ரொம்ப விருப்பப்பட்டு நம்ம வண்டியில் வந்து உட்காந்து என் கூட வந்து ட்ராவல்ஸ் பண்ணதை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மனசு கஷ்டம் இருந்தாலும் வந்து நானும் பேசிக்கிட்டே ஆட்டோ ஓட்டுவேன். பேசாமல் ஆட்டோ ஓட்ட மாட்டேன். நல்லா கலகலன்னு நம்ம நம்ம வண்டியில் வந்தால் டைம் போகிறதே தெரியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக மக்கள் வந்து என் வண்டியை விரும்பி வந்து ட்ராவல்ஸ் பண்ணுவாங்க சார். நான் எட்டு வருஷமாக ஆட்டோ ஓட்டுதேன். மக்களிடம் வந்து நிறைய வரவேற்பு இருக்குது. என்ன சொல்லணும்னா எப்போ ஃபாத்திமா ஆட்டோ வரும்னு அந்த டயத்தை பார்ப்பாங்க. எட்டு மணி ஆயிடுச்சே, அக்கா வந்துடுவாங்களே, அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு சிலவர் வந்து தனியாக வண்டியில் போகிறதுக்கோ வைக்கிறதுக்கோ ரொம்ப பயம் பயப்படுதாங்க. நம்ம ஆட்டோவில் எத்தனை அன்டைம் ஆனாலும் நம்ம ஆட்டோவில் வர்றதுக்கு ரொம்ப எதிர்பார்க்காங்க. எப்போ நம்ம ஆட்டோ வரும்ட்டு சில பேர் வந்து ஃபோன் மூலியமாக கேட்பாங்க, ஏக்கா எங்கே நிற்கிங்க, புது பஸ் ஸ்டாண்ட்லையா பழைய பஸ் ஸ்டாண்ட்லையா, எப்போ வருவீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்க்காங்க. மற்றபடி வந்து நம்ம ஆட்டோவில் பேசஞ்சர், பெண்கள் பேசஞ்சர் வந்து நிறைய இருக்குது. இப்போ வந்து குத்தாலத்தில் தண்ணி விழுறதுனாலையும் பழையபடி டேமு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஆஃபர் வருது. மற்றபடி சீசன் டயத்தில் மட்டும் கொஞ்சம் ஆஃபர் கிடைக்கி, மற்றபடி ஆஃபர் கம்மியாக தான் இருக்குது. பஸ் ஓட்ட படிச்சிருக்கேன், ஐஆர்டி முடிச்சிருக்கேன். பஸ் ஓட்ட ட்ரைனிங் எடுத்து ஹெவி லைசன்ஸ்லாம் வச்சுருக்கேன். முக்கிய க முக்கியமாக இப்போ ஆட்டோ ஓட்டுறதுக்கு எவ்வளோ ஆசைப்பட்டனோ அதே மாதிரி பஸ் ஓட்டணுங்கிற ஒரு லட்சியத்தோடு இருக்கேன். ஏற்கனவே மக்களிடம் வந்து வரவேற்பு நிறைய இருக்குது. இருந்தாலும் இன்னும் பஸ் ஓட்டி நிறையா மக்கள் மனசில் இடம் பிடிக்கணும்னு ஒரு கனவுல தான் இருக்கேன். என் கூட பிறந்தவங்க வந்து நாலு பொம்பளை பிள்ளை, தம்பி ஒன்று இருக்குது. நாங்கள் அஞ்சு பேர் மொத்தம். எனக்கு ரெண்டு பெண் குழந்தை இருக்குது. பெரிய வந்து பத்தாம் கிளாஸ் படிக்க, சின்ன வந்து அஞ்சாம் கிளாஸ் படிக்க. வீட்டுக்காரர் ஒரு ஹேண்டிகேப்டு தான், நடமாட்டம் கிடையாது. அது மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனாலே தான் முக்கியமாக அந்த ஆட்டோ ஓட்டுறதுக்கு முக்கிய காரணமே என் வீட்டுக்காரங்க தான். அவங்கள வச்சு தான் அந்த அளவில் நான் முன்னேறியிருக்கேன். பிரசவத்துக்கு நைட்டுக்கு அன் டயத்தில் எனக்கு வந்து ஃபோன் போடுவாங்க. நான் போக மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், எத்தனை மணின்னு பார்க்க மாட்டேன். ரெண்டு மணி மூணு மணி நைட் ஆயிடுச்சு, ஐயோ தூக்கம் போச்சு அப்படின்லாம் நினைக்க மாட்டேன். என் எந்த டயத்தில் கூப்பிட்டாலும் நான் எழுந்திரிச்சு தூக்கத்தை கூட பார்க்க மாட்டேன். மக்களுக்கு வந்து சேவைக்காச்சிட்டே நான் வந்து பிரசவத்துக்கு ஒரு உடம்பு சரியில்லாதவங்க அவங்களுக்கெல்லாம் டயத்தை நான் கணக்கு பண்ண மாட்டேன். எத்தனை மணி ஆனாலும் நான் கூப்பிட்டோன்னு ஃபோன் அடித்தோன்னே நான் கிளம்பிடுவேன் சார். நான் தென்காசியில் தான் இருப்பேன். யாருக்கு ஆட்டோ தேவைப்படுதோ இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி.
தென்காசி லைஃபுக்காக ஜஸ்டின் துரை.